யூதாஸ் காரியோத்துக்கு பதிலாக ஏன் மத்தியாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுத்துவிட்டு பிறகு தற்கொலை செய்து கொண்டான். இதனால் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 அப்போஸ்தலர்களில் ஒருவரான அவன் தன் இடத்தை இழந்தார். 12 என்ற எண் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் 12 சிங்காசனங்களில் அமர்ந்து 12 கோத்திரங்களையும் நியாயந்தீர்ப்பவர்கள். அதனால் அந்த எண்ணை மீண்டும் அமைக்க வேண்டிய தேவை இருந்தது. அவனுடைய அதிகாரத்தை மற்றொருவன் எடுத்துக்கொள்ள கடவன் என்ற நிபந்தனை நிறைவேறத்தக்கதாக பேதுரு மற்றொருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று கூறி தேர்வு செய்யப்பட வேண்டிய நபர்களுக்கான தகுதியையும் கூறினார். இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனிடம் ஞானஸ்நானம் பெற்றது முதல் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் இயேசு இருந்த காலங்களில் அவர்களுடனே கூட இருந்தவர்களும் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாகவும் இருக்க வேண்டும். இந்த தகுதிகளை கொண்ட பர்சபா எனப்பட்ட யோசேப்பும் மத்தியா என இருவர் பரிந்துரை செய்யப்பட்டார்கள். சீஷர்கள் மற்றும் அனைவரும் ஜெபித்து தேவனின் சித்தத்தை அறிய சீட்டு போட்டார்கள். வேதாகமத்தில் தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்ள சீட்டு போடுவது வழக்கமாக இருந்தது. பழைய ஏற்பாட்டில் கோத்திர தலைவர்களை தேர்வு செய்யும் போதும் ஆலய பணிகளை பகிர்ந்து கொள்ள தேர்வு செய்யவும் சீட்டு போடப்பட்டது. ஜனங்களுக்கிடையே சீட்டு போடப்படும், ஆனால் தீர்ப்பு கர்த்தரிடத்திலிருந்து வரும். இயேசு பரலோகத்திற்கு சென்று விட்டதால் தேவன் நல்ல முடிவை கொடுத்து வழிநடத்துவார் என்று விசுவாசித்து ஜெபம் செய்து தகுதியான இருவர்களில் தேவன் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார் என்பதை சீட்டு போட்டு தெரிந்து கொண்டனர். சீட்டு மத்தியாஸ் பேரில் விழுந்தது. இதனால் மத்தியாஸ் தேவனுடைய கட்டளைக்கேற்ப வேத வார்த்தையை நிறைவேற்றவும் சபையின் அடித்தளத்தை பராமரிக்கவும் 12 அப்போஸ்தலர்களுடன் சேர்க்கப்பட்டார்.